வணக்கம், ஓம் சாய்ராம். என் பேர் சிவசித்ரா. நான் பெருங்களத்தூர் காமராஜ் நகர்லேருந்து வரேன். 2014-15லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாபா கோயிலுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து கைலாய வாத்திய குருநாதரும் கூட. பாபா கோயிலில் தான் இங்கே நான் பணி செஞ்சேன் 2014-15இல். ஆனால் பாபா என்னை எந்த அளவுக்கு உயர்த்தி ஒரு நல்ல இடத்துல என்னை நிறுத்தி வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி நான் ஒரு கைலாய வாத்திய குருநாதராக இருக்கிறதுக்கு காரணமே எங்கள் செல்ல பாபா வழிதுணை பாபா தான். வண்டலூரில் இருக்கிற வழிதுணை பாபா தான் என்னை இந்த நிலைமைக்கு முன்னேற்றத்துக்கு காரணமே அவர் தான். கொரோனா பீரியடில் என்னோட பொண்ணுக்கு கொரோனா பீரியடில் நம்ம வழிதுணை பாபா கோவிலில் தான் கல்யாணம் பண்ணேன். சாய்பாபா நம்ம சின்ன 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 சாய்ராமும் பெரிய சாய்ராம் தான் முன்ன நின்று அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்தது, எங்கள் செல்ல பாபாவால் தான் பிறந்தது. அதே போல் என்னோட பையனுக்கு, மூத்த மகனுக்கு இதே எங்கள் வழிதுணை பாபா ஆலயத்தில் தான் திருமணம் நடந்தது. இன்னைக்கு அவனுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் என் செல்ல பாபா வழிதுணை பாபா தான். என் மருமகளுக்கு பிரசவ வலின்னு சொன்ன உடனே நம்ம சின்ன சாய்ராமுக்கு தான் நான் ஃபோன் பண்ணுறேன். சாய்ராம் இது போல் சொல்கிறாங்க அப்படின்னு. கவலையே பட வேண்டாம், சுக பிரசவமாகும், நீங்கள் எதையுமே நினைக்க வேண்டாம், வெற்றி அப்படின்னாரு. அவர் சொன்னது பாபா சொன்னது அதே போலதான் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நைட்டு நான் இங்கேருந்து தருமபுரி போகிறேன். அங்கே போன உடனே பெண் குழந்தை சுக பிரசவமானது. எல்லாத்துக்கும் காரணம் என் செல்ல பாபா வழித்துணை பாபா. இந்த வண்டலூர்ல எழுந்தருளி இருக்க என் அப்பா செல்ல பாபா தான் காரணம். செல்ல பாபா தானே?
கண்டிப்பா.
அவர் எப்படி வெள்ளை முகத்தோட பிரகாசமா இருக்கிறாரோ அதே போல எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசத்தை ஏற்படுத்துவார். அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் இங்க லட்சக்கணக்கான மக்கள், இடம் பத்தல, இதை இன்னும் பெருசா ஒரு வீழ்ச்சமாக்குவார். அதனால அவர் எப்படி பிரகாசிக்கிறாரோ அதே போல எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவர் பிரகாசத்தை ஏற்படுத்துவார். அந்த நம்பிக்கை இங்க நம்பி வரவங்க எல்லாருக்கும் உண்டு. அவரை நம்பினா கண்டிப்பா கைவிட மாட்டார், தூக்கி நிறுத்துவார். அதுதான் எங்க வழிதுணை பாபா. சிவாய நம.
விஷயம் அது.
வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொன்னா, நான் இங்க வேலை பணி செஞ்ச காலத்தை விட அங்க நிறைய அனுபவங்கள் இருக்குது. பணி செஞ்ச காலத்துல நிறைய மரிசலான விஷயங்கள்லாம் இங்க நிறைய நேரடியாக நடந்தது. ஆனா அதையும் தாண்டி பாபாவை விட்டுட்டு நான் போனதுக்கு அப்புறம் இங்க நடந்த 2 சம்பவம். இந்த கொரோனா டைம்ல என் பொண்ணுக்கு இங்க கல்யாணம் நடத்தி கொடுத்தாங்க. அந்த கல்யாணம் நடத்தி கொடுத்து கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் அவளுக்கு பிரசவம் அப்படின்னு இங்கே தான் நின்று கும்பிட்டு அழுதுட்டு போறேன். இங்கிருந்து செங்கல்பட்டுக்கு ஆண் குழந்தைய கொடுத்தாரு. நல்லா இருக்கான். அவனே வந்து இந்த கோவில்ல வந்து பாபாவோட அந்த என்ன பால்குடம் விசேஷத்துல வந்து கைலாயவாதி அவனே வாசிச்சான். சாய்ராம் தூக்கி அவருக்கு கொஞ்சினாரு. என் பையனுக்கு பெண் குழந்தை பிறந்தது. 2 கல்யாணம் நடந்ததுக்கு 2 கல்யாணத்தும் சிறப்பாக நடந்தது, நடத்தி கொடுத்தாங்க. சின்ன சாய்ராமும் பெரிய சாய்ராமும் நடத்தி கொடுத்தாங்க. இந்த நடத்தி கொடுத்த கல்யாணத்துல என் மகனுக்கு பெண் குழந்தையும் மகளுக்கு ஆண் குழந்தையும் கொடுத்தாரு. அவருடைய லீலையே அவருடைய அற்புதங்களே இது வேற லெவல், சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. நம்பி வந்தா அவர்கிட்ட என்ன கோரிக்கை என்ன விண்ணப்பம் வச்சாலும் அது வெற்றியை கொடுப்பாரு. அதுதான் எங்க வண்டலூர் வழித்துணை பாபா. சிவாய நம. இப்போ நான் வந்து சிவ கைலாய வாத்தியம், சிவபூதகண வாத்தியம் பெருங்களத்தூர் காமராஜ் நகரில் இருக்கிற கமடேஸ்வரர் காமேஸ்வரர் இந்த ஆலயத்திலையும் பண்ணிட்டு இருக்கிறேன். முத முத நான் கற்றுக்கிட்ட இடம் வந்து வடபழனி வேங்கீஸ்வரர் கோவிலில் தான். 6 வருஷம் அங்கே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தனியாக திருக்கூட ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் பாபாவோட விஜயதசமி, பாபாவோட பால் குட விசேஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் ஐயா என்னை கூப்பிடுவார்.
விஜயதசமி பாபாவுடைய
இங்கே வந்து தவறாமல் அந்த கைலாய வாத்தியம் மொத்தம் எங்கள் அப்பாவுக்கு நான் நடத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்கிறோம். அன்னைக்கு கிடைக்கிற சந்தோஷமே அது ஒரு பேரானந்தம். இன்னும் நிறைய பண்ணணும். பாபாவோட எல்லா விசேஷத்துக்கும் என்னை கூப்பிடுங்க, நிச்சயமா வந்து இந்த கைலாய வாத்தியத்தை எங்கள் அப்பாவுக்காக நான் பண்ணுவேன். அதில் எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம். பாபா எங்கும் இருக்கார் சொல்லணும்னா அப்படி நம்ம போகும்போது பாபாவை நினைச்சிட்டு போனோம்னா நம்ம போற வழியில பாத்தீங்கன்னா திடீர்னு பாபாவுடைய உருவப்படம் கார்ல தெரியும், பைக்ல தெரியும், எங்க வேணாலும் திடீர்னு எங்க பார்த்தாலும் ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம். பாபாவோட முகம் எங்க போனாலும் அவர் நம்மளை விடவே மாட்டார், தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பார். அதை நான் பல முறை உணர்ந்திருக்கிறேன். பழனிக்கு போனப்போ இங்க நான் பாபா கோயில்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த டைம்லயே பார்த்துருக்கேன். பாபா என்னை எங்கும் தொடர்ந்து வந்தார். அப்பேற்பட்ட ஒரு கனவுலேயே வருவார், நினைவுல வருவார். நான் பல டைம் உணர்ந்திருக்கிறேன். நான் இங்க பணி செஞ்சு பாபா என்னை வந்து ஒரு சிவ கைலாயவாதிய குருநாதரா இந்த பணியை செய்யற அளவுக்கு அவர் தான் என்னை உயர்த்தி கொடுத்தார். என்ன நான் என்னால எதுவுமே நடக்கல, எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். ஸோ எந்த சூழ்நிலையும் என் செல்ல பாபாவை நான் மறக்கவே மாட்டேன். இப்போ கூட ஸ்ரீராம நவமிக்கு மயிலாப்பூர்ல போயிட்டு பாபாவுக்கு அவ்வளோ சிறப்பாக நாங்கள் கைலாயவாத்தியம் பண்ணிட்டு வந்தோம். அதனால பாபான்னு சொல்லிட்டாலே என் சிந்தையில தோன்றது வண்டலூர்ல இருக்கிற என் செல்ல வழிதுணை பாபா தான்.
பாபா வந்து
பரிசுத்தமான வெல்மனசா.
பரிசுத்தமான வெள்ளை மனுஷன் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் பாபா வந்து நார்த் இந்தியன் இல்லைங்களா, நார்த் இந்தியாவில் பிறந்தார் இல்லைங்களா, அங்கே தானே இருந்தார் அவர். இப்போ உலகம் முழுக்க இருக்கிறார், அது வேற விஷயம். அங்கே வந்து இருக்கிற அந்த அங்கே செய்த அந்த முறைகள், அங்கே எல்லா சிலையுமே மேக்சிமம் பளிங்கு கல்லில் தான் செய்வாங்க. ஸோ அதனால பாபாவை பளிங்கு கல்லில் செஞ்சுருக்காங்க. ஸோ அதை அப்படியே வழி வழியாக எல்லாரும் உலகம் முழுக்க இருக்கிற பாபா கோயில் எல்லாத்துலேயுமே அது அப்படியே தொன்று தொட்டு வருது. அதான்
ஆமா சைரம், இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளாவே உண்டு. பிற தெய்வங்கள், அதான் எல்லா தெய்வங்களும் வந்து
நீங்கள் நார்த் இந்தியா போனீங்கன்னா எல்லா கோவில்கள்லையும் மேக்சிமம்
கற்சிலைகள் வந்து கருப்பா தான் இருக்கும். ஆனா பாபா மட்டும் ஏன் வெள்ளையா இருக்காரு?
சவுத் இந்தியாவில் தான் கற்சிலைகள் கருப்பாக இந்த மாதிரி சிலையை வைப்பாங்க. அங்கே எல்லாமே அப்படிதான். அங்கே இது மக்ரனா மார்பிள்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே விலை உயர்ந்த குவாலிட்டியான உள்ள மார்பிள் இது. எங்கேயும் மேக்ஸிமம் இருக்கிறதுலே குவாலிட்டியான மார்பிள். அதனால தான் நம்ம பாபா வந்து ஒயிட் அண்ட் இந்த ஃபுல்லாக ஒயிட்னா ஒயிட் அப்படியே இருப்பார், வெள்ளை வெள்ளையாக இருக்கும்.
இத்தனை வருஷமா நிறம் மாறவே இல்லை, கொஞ்சம் கூட கலங்கப்படல, அப்படியே பிரகாசமா பால் போல வெள்ளையாவே இருக்காரு. அங்க பக்கத்துல நின்னாலே தொட்டு கொஞ்சிட்டு தான் வருவேன் எங்க அப்பாவை.
அந்த அழகு தோற்றம், அந்த சிரிப்பு, புன்னகை எதுவுமே மாறல, அப்படியே இருக்கார்.
வாங்க.
சிறப்பு வண்டலூர் வழிதுணை பாபாவோட கோவில் சிறப்புன்னு சொன்னா ஜிஎஸ்டி ரோட்ல இருக்கிறது. இதுல போற அனைத்து பக்தர்களுக்கும், அனைத்து பேருக்கும், பயணிகளுக்கும் வழித்துணையா இருந்து அவங்க வாழ்விலும் வழியிலும் துணையா இருந்து காக்கிறாரு. அதுவே ஒரு பெரிய, அதுதான் இங்க பெரிய இதே இந்த கோயிலோட சிறப்பே. வழி கரெக்டா ஜிஎஸ்டி ரோட்ல நீ இருக்க. குழந்தை வரம் மெயின். இது வரைக்கும் 1200 குழந்தைகள். என் பேர குழந்தையோட சேர்த்தா 1201வது குழந்தையா என் பேர குழந்தையோட, என் பேத்தியோட 1201வது குழந்தை. இது செல்ல பாபா கிட்ட யார் குழந்தை வரம் தேடி வந்தாலும் அதை உடனடியா கொடுப்பார். நம்பிக்கை வைத்து வந்தால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. சிவாய நம.
எல்லாம் வேணாம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சாயப்பாவின் முன் அனைவரும் சமம். இதுல வேறுபாடே கிடையாது. சிவன் எல்லாரும் மனசுலையும் சிவன் இருக்கார். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய குடும்பம் உன்னுடைய குடும்பம், இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகள் உன்னுடைய பேர பிள்ளைகள். இந்த பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்தெடுக்க வார்த்தெடுக்க இந்த பிள்ளைக்கு பொருளாதார நிலை உயர வேண்டும். அதற்காக இந்த பிள்ளை உழைக்கிறது, சிந்திக்கிறது, செயல்படுகிறது. இன்னும் இன்னும் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளிலே இருக்கிற நிறைய தொழில்களை கற்றுக்கொண்டு அங்கு சென்று நிறைய பணியாற்றி நல்லபடியாக பணி செய்து சம்பாதித்து கடன்களை அடைத்து கண்ணியமான நல்ல வாழ்க்கை இந்த பிள்ளைக்கு கிடைத்து இந்த பிள்ளைக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிற நீங்கள் இந்த பிள்ளை எந்த நாட்டிற்கு சென்றாலும் எந்த ஊருக்கு சென்றாலும் இந்த பிள்ளையினுடைய வழியிலும் வாழ்விலும் நீரே துணையிருந்து இந்த பிள்ளையினுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற ஒவ்வொரு உள்வெளி உறுப்புகளையும் நல்ல விதமாக இயங்கச் செய்து இந்த பிள்ளைக்கு நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக இந்த பிள்ளை வாழ்ந்து மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் இந்த பிள்ளைக்கு கிடைக்க இதோ வாழ்த்துகிறேன். இந்த பிள்ளைக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஜெய் சாய்ராம். மணி அடிக்குதா? நானா அடிச்சேன்.
இந்த மரம் என் மகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்த என்னோட செல்ல பாபா, என்னோட மகளுக்கு இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் விண்ணப்பம் வைக்கிறேன் பாபா. அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. இந்த நாளில் உங்ககிட்ட நான் விண்ணப்பம் வைக்கிறேன், அது நடக்கணும். இங்கே வந்து நான் இந்த வாக்கு சொல்லணும், என் அப்பா கொடுத்தாரு அப்படின்னு நான் பெருமையாக இப்போ எப்படி நான் பூரிப்போடு சொன்னேன்னா அதே சந்தோஷத்தை என் மகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. அவளுக்கு சந்தான பாக்கியத்தை கொடுத்து என் மனசை சந்தோஷப்படுத்துங்க செல்ல பாபா. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய்
நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். சாய்ராம்.
இந்த நேரத்தில் நான் விண்ணப்பம் வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக அப்பா.